டெல்லியில பிஜேபி கிடைச்ச மாபெரும் வெற்றி நாடு முழுக்கும் பிரபலமாகும். ஏன்னா திமுக அண்ணா திமுக மாறி மாறி சென்னையை ஒரு சிறந்த தலைநகரமாகவே வைக்கல. அண்ணாமலை தலைமையில 2026ல சென்னையில ஒரு புது மாற்றத்தை பார்ப்போம். சென்னை புது லெவலோ அடையணும்னா டெவலப்மெண்ட், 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 வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. இந்த வளர்ச்சி இருந்தால் தான் நம்ம சென்னை பெரிய லெவலில் வளர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது நம்ம பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை தலைமையில தான் நடக்கும். சென்னையில் புது மாவட்ட தலைவர்கள், புது மண்டல் தலைவர்கள், புது நிர்வாகிகள் வந்துட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அண்ணன் அண்ணாமலையை 2026 எலெக்ஷனில் சீஃப் மினிஸ்டர் ஆக்கினாதான் சென்னைக்கு அடுத்த 5 வருஷம் பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். இல்லைன்னா ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி அங்கே கலைஞர் பேர், இங்கே கலைஞர் பேர், எதெல்லாம் பேரை மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் இப்பயே தூங்குறதுக்கு இடம் எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கிறாரு. அது நல்லாவே தெரியுது இல்லையா? நம்மளோட இளைஞர்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா அடுத்த தலைவன் ஐபிஎஸ், எம்பிஏ, இன்ஜினியர் இது எல்லாம் படித்த ஒரே தலைவன் பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை. அவரை சீஃப் மினிஸ்டரா, முதல்வராக ஆக்குறோம். நம்ம எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வேலை செய்யணும். 2026 நம்மளோட கையில் தான் இருக்குது. வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.